Poraali media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய கலந்துரையாட மூத்த ஊடகவியலாளர் மற்றும் Poraali media ஆசிரியர் எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், ஒரு நீண்ட நெடிய போராட்ட வரலாறு கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் குறித்து நம்மை போன்ற ஒரு ஊடகவியலாளர் திரு கரிகாலன் அவர்கள் தொடர்ந்து நம்முடைய அந்த வன்னிய சமூகம் சார்ந்த செய்திகளாக இருக்கட்டும், அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது மருத்துவர் ஐயா, இப்படி ஒரு சமூகத்துக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து வன்மத்தோடு பரப்பி வருபவர். இப்ப சமீபத்துல ஒரு செய்தியை போட்டிருக்காரு. அதுல வந்து முதல்வர் வந்து மருத்துவர் ஐயாவை செருப்பால அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உண்மையிலேயே அப்படி ஏதாவது நடந்ததா சார்?
சார், அதாவது நீங்க ஆரம்பத்திலேயே ஒரு கருத்து சொன்னீங்க, கரிகாலன் நம்மை போன்ற ஊடகவியலாளர் கிடையாது, நாயை விட கேவலமான ஊடகவியலாளர். இவங்கெல்லாம் ஊடகத்தில் பிழைப்பு நடத்துவதற்காக வந்த பிழைப்புவாதிகள். பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவை நெருங்கி தொடர்றதுக்கு கூட இவனுக்கு தைரியம் கிடையாது. இந்த ஜெய்பீம் திரைப்படம் வரும்போது பசும்பொன் பாண்டியன் ஒருத்தன் நாங்க வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கே போய் அடிப்போம் அப்படின்லாம் கதை விட்டான். நாங்க சொன்னோம், டேய் நாங்க நினைச்சா நீ திருச்சியை தாண்டி உள்ள நுழைய முடியாது, நாங்க நினைச்சோம்னா உன்னை பசுமோன்ல உள்ள பூந்து அடிப்போம், நீ வந்து எங்க தைலாபுரம் தோட்டத்துடைய கேட் இருக்கு பத்தி அந்த கதவை கூட உன்னால தொட முடியாது அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு அவன்லாம் எங்க இருக்கானே தெரியல சார். இவங்க என்னமோ செருப்பை ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க. செருப்புகள் தான் சார் இந்த நாட்டுல சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்குது. என்ன அதாவது இந்த கரிகாலனை வந்து சாணியில முக்கி செருப்புல அடிச்சாங்க நிறைய இடத்துல. அதனாலதான் அவனுக்கு செருப்புல அடி வாங்குறது வந்து ரொம்ப இதா தெரியுது. ஒரு ஊடகத்துல எப்படி பேசணும்ன்ற கூட அந்த ஊடக நெறி கூட தெரியாம, அந்த ஊடகத்துல யாரை எப்படி பேசணும் அப்படின்ற ஒரு வரைமுறை கூட தெரியாம ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கான் இந்த கரிகாலன். இவன் வந்து ஒரு கடைந்த எடுத்த அயோக்கிய பேர் வழி. அவன் ஆளை பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பான் தெரியுங்களா? இந்த குப்பையில உளுந்து எந்திரிச்சு வந்த ஒரு கரடி குட்டி மாதிரியே இருப்பான். அந்த கரடி குட்டியிட கூட ஓரளவுக்கு இது இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஓனாய் மாதிரியே இருப்பான். இப்ப பேசும்போது பாருங்க,
சார், இல்ல நம்ம உருவ கேலியோ அல்ல தனிநபர் விமர்சனமோ தேவையில்லை, கருத்தை நம்ம எதிர்கொள்ளலாம்.
இல்ல இவன் இல்ல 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 சார், இல்ல சார், இல்ல சார், அவங்க கருத்தை கருத்தால எதிர்கொண்டிருந்தாங்கன்னா நாமளும் கருத்துக்கு மாற்று கருத்தை வைப்போம். இப்ப பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நாக்கு வெளியே வந்து உளுந்துரும். ஆனா பக்கத்துலயே ஒரு குச்சி ஒண்ணு வச்சிருப்பான், வெளியே வந்து விழுந்தா நாக்கு எடுத்து உள்ள தள்ளுறதுக்காக. அப்படி பேசவே தெரியாத இருக்கிறவன் ஏற்கனவே சீமாட்ட செருப்படி வாங்கினான். டேய் கரிகாலா, உனக்கு ஏதோ மனநோய் இருக்குது, முதல்ல போய் ஒரு மனநல மருத்துவர் பாடுறா, இங்க வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்காது. நீ வந்து ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காத. நீ முதல்ல பொறுப்பான ஒரு கேள்வி கேட்டா உனக்கு பொறுப்பா பதில் சொல்லலாம். நீ அயோக்கியத்தனமா வந்து கேள்வி கேட்டா உனக்கு எவடா பதில் சொல்லுவான்? முதல்ல போய் டாக்டரை பாடுற போடா, இனிமே வந்து என்னுடைய பேட்டிக்கு வராதான்னு சொன்னா யாரு? சீமான்.
ம்
இவனுங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, இந்த கரிகாலனுக்கு எப்ப பாரு திமுகவுக்கு ஆதரவா பேசணும். ஆனா திமுகன்னு சொல்ல மாட்டானு.
ம்
திமுகவுக்கு ஆதரவா பேசணும். விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் உன்னுடைய கட்சி தலைவரா, உனக்கு வேண்டப்பட்ட தலைவரா இருக்கலாம், நீ தூக்கி வச்சு கொண்டாடிக்க, நாங்க வேணாம்னு சொல்றோம்.
ம்
ஏன்னா இப்ப நாம வந்து பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவையும் அன்புமணி ராமதாஸையும் என்னைக்கும் கொண்டாடிக்கிட்டு தான் இருப்போம். நீ வந்து திருமாவளவனை தூக்கி வச்சு கொண்டாடிக்க. ஆனா தேவையில்லாத அனாவசியமான தவறான அநாகரிகமான வார்த்தைகளை பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவை நோக்கி நீங்க பேசணும்னா அப்புறம் நாங்க திருமாவளவனையும் பேசுவோம்ல. திருமாவளவன் அப்ப எப்படி வேணாலும் பேசுவோம்ல. திருமாவளவனுக்கு திருப்பூர்ல விஜயலட்சுமிக்கு தொடர்பு பத்தி பேசுவோம்ல. விஜயலட்சுமி அந்த பொம்பளை பேர் கவிதாவான்னு தெரியல, சரியான நேம் எனக்கு தெரியல. அப்ப திருமாவளவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு கேள்வி கேட்போம்ல.
கவிதா.
திருமாவளவன் ஒழுக்கமான ஆளான்னு கேள்வி கேட்போம்ல.
ம்
திருமாவளவன் ஏன்டா கல்யாணமே பண்ணாம இருக்கிறான் அப்படின்னு கேட்போம்ல. கல்யாணமே பண்ணாம இருக்கான்னா எத்தனை பேரை தொடர்பு இருக்கான்னு, இல்ல இது எத்தனை பேரை தொடர்பு இருக்கான்னு கேட்போம்ல.
இல்ல சார், இதுல இல்ல இல்ல சார், நம்ம திருமாவளவன் பத்தி தானே விமர்சனம் நம்ம அப்புறம் வச்சுக்கலாம். ஏன்னா இவர் வந்து கரிகாலன்ற
இல்ல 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 இது ஏன் இதை ஏன் நான் கேட்கறேன் அப்படின்னா, நீ வந்து ஸ்டாலின் வந்து சட்டமன்றத்துல டாக்டர் ஐயாவுக்கு மறுப்பு தெரிவிச்சாரு, ஸ்டாலின் பேசுறது நியாயம், ஸ்டாலினுக்கு ஆதரவாக கூட நீ பேசிக்க, நான் வேணான்னு சொல்ல.
ம் ம் ம்
ஆனா ஒரு நாகரிக வரையறைக்கு உட்பட்டு பேசியிருக்கணும்.
ம்
அப்ப நான் வந்து இப்படி கேட்கலாமா?
ம்
அதானியை வந்து ஸ்டாலின் சந்திச்சதை திரும்ப கரிகாலனுடைய பாணியில் நான் கேட்டா எப்படி இருக்கும்? அதானி கிட்ட போய் என்ன பண்ணன, அதானி கிட்ட வந்து நீ என்ன செஞ்ச அப்படின்னு ஸ்டாலினை கேட்டா அது சரியா இருக்குமா? அது நாகரிகமா இருக்குமா? அதானியை அவங்க சந்திச்சாங்களா இல்லையா?
ம்
சந்திச்சாங்க. வழக்கு போடுன்னு சொன்னால போடு, வக்கீல் பாலு கேட்டார்ல, வழக்கு போடு சந்திக்கிறேன்னு சொன்னாரா இல்லையா? வழக்கு போடு, அப்பயாவது உண்மையை கோர்ட்டில் கொண்டுருவோன்னு சொன்னார்ல.
ம்
ஏன் என்ன வழக்கு போடல? ஏன் வழக்கு போடுறதுக்கு யாரும் வக்கீல் கிடைக்கலையா? இல்ல வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கறதுக்கு பணம் இல்லையா அவன்கிட்ட? செந்தில் பாலாஜி என்ன வந்து சொல்லிட்டாரு?
ம்
இல்ல முதல்ல செந்தில் பாலாஜிக்கு சொல்றதுக்கு முதல்ல தகுதி யோக்கியதை இருக்கா? பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவுக்கு எதிராக அறிக்கை விடக்கூடிய தகுதியும் யோக்கியதையும் செந்தில் பாலாஜி இருக்கா? இவனே 10 ரூபா பிராந்தி பாட்டிலுக்கு அதிகமாக வித்தா அயோக்கிய பேர் வழி. சாராயத்தை விற்கிறதே தப்பு. அந்த சாராயத்திலே சட்டவிரோதமா சட்டத்தை மீறி 10 ரூபா அதிகமா வச்சு வித்தவன். நீ அரசு போக்குவரத்து கழகத்துல வேலைக்கு வந்தவன்லாம் நீ பணம் வாங்கின காபோதி செந்தில் பாலாஜி. இவன் என்ன எங்க ஐயாவுக்கு எதிராக அறிக்கை விடுறது?
ம்
அது ஒரு பெரிய இதா பேசிட்டு இருக்கான் கரிகாலன்.
அது டாக்டர் ஐயாவுக்கு எதிராக அறிக்கை விடுறது கூட, நான் என்ன சொல்றேன், டாக்டர் ஐயாவுக்கு எதிராக அறிக்கை விடுறது கூட ஒரு தகுதி வேணும்.
இல்ல சார், இங்க
அந்த தகுதி, அருகதை, யோக்கியதை எதுவும் செந்தில் பாலாஜிக்கும் கிடையாது. ஐயாவை பத்தி பேசக்கூடிய யோக்கியதை இந்த கரடிக்குட்டி கரிகாலனுக்கும் கிடையாது.
இல்ல விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க இல்ல அரசியல்ல இருக்கவங்கன்றது ஒரு பார்வை. நீங்க வந்து ஒரு செந்தில் பாலாஜியோ அல்லது திரு ஸ்டாலின் அவர்களோ வந்து மருத்துவர் ஐயா குறித்து அவங்களுடைய அந்த அனுபவத்தோ அது அல்லது அவங்களுடைய சமூக பார்வையோ அவங்க குறைச்சி மதிப்பிடல. அவங்க வந்து சரியாவே முன்னெடுத்து சொல்றாங்க. ஏன்னா அரசியலுக்கு அரசியல் பார்வையை அவங்க பதில் சொல்றாங்க. ஆனா அவங்களை தவிர்த்து தன்னை ஊடகங்களாக காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த மாதிரி கரிகாலன் போன்றவர்கள் மருத்துவர் வந்து மருத்துவர் ஐயா விமர்சனம் பண்றன்ற பேர்ல அவர் நிறைய வார்த்தைகளை தவறா பயன்படுத்துறாரு. உதாரணமா சொல்ல போனா சோத்தாலையும் அடி வாங்கியாச்சு, சேத்தாலையும் அடி வாங்கியாச்சுன்றாரு. அவர் எங்க அப்படி அடி வாங்கினாரு எனக்கு புரியல. மதிப்புக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல தன்னைக்கான விமர்சனம் வெளிப்படுத்த, நான் சட்டமன்றத்திலே சொல்றேன், நான் வந்து அதானியை சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது வந்து அவருடைய அரசியல் பார்வை. அவர் கேள்விக்கான பதில அவர் சொல்றாரு. மதிப்புக்குரிய GK மணி அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அவர் சொல்றாரு. இதுல அவர் எங்க சார் சேத்தாலேயே சோத்தாலேயே அடிச்சாரு? இப்படி வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய இந்த ஊடகவியலாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய இந்த கரிகாலன் இவர் ஊடகவியலாளரா?
சார்
இதை வந்து ஏன் இந்த சமூகம் கண்டிக்கல? ஏன் உங்க பாட்டாளி மக்கள் கட்சியை கண்டிக்கல சார்? சமூகத்தை விடுங்க சார், உங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையகத்துல இருந்து அல்லது
சார் சார் இப்ப நாம கண்டிக்கிறோம். அதாவது இவனை வந்து ஒரு பொருட்டா பாமக நினைக்கல.
ம்
ஆகவே இவனை வந்து இறங்கி வந்து கண்டிக்க வேண்டிய அளவுக்கு அவங்க தன்னுடைய தகுதியை குறைச்சிக்க முடியாது. அதனாலதான் நாம கண்டிக்கிறோம்.
ம்
அதாவது சேத்தால அடி வாங்கினது யாரு?
ம்
திமுகவுடைய அமைச்சர் பொன்முடி. சோத்தால அடி வாங்கினது யாரு? திமுக அரசு. இந்த விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள்ல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கெட்டு போன சோத்தை கொண்டு போய் கொடுத்து அந்த சோத்தை திருப்பி திமுக மூஞ்சில எரிஞ்சது யாரு?
ம்
திமுக அரசை நோக்கி சோத்தால அடிச்சது யாரு?
ம்
மக்கள் தானே. சோத்தால அடி வாங்குறது, சேத்தால அடி வாங்குறது திமுக. அதை மறைக்கிறதுக்கு ஏன் இந்த அயோக்கிய பையன்லாம் பாமக தலைவரை வந்து தவறா விமர்சனம் பண்ணும்? GK மணி என்ன கேள்வி தவறா கேட்டாரு? அதானியே நீங்க சந்திச்சீங்களா? இல்லைன்னு சொன்ன. சரி, இல்லைன்னு சொன்னா நீ நிரூபிக்கணும் இல்ல. அதானியோடு ஒப்பந்தம் போடல, அதானியோட ஒப்பந்தம் போடலையே, அப்புறம் ஏன் இதுக்கு முன்னாடி திமுகவை சேர்ந்தவங்க சொன்னாங்க அதானியோடு ஒப்பந்தம் போட்டது ஜெயலலிதா அரசு, அண்ணா திமுக அரசு. அப்ப அதானியோட ஒப்பந்தம் தமிழ்நாடு அரசு போட்டிருக்குது. ஜெயலலிதா அரசு போட்ட ஒப்பந்தத்தை நீங்க ரத்து பண்ணீங்களா இல்லையா?
ம்
அதை சொல்லணும்ல, அதையே மறைச்சிங்க.
சட்டமன்றத்துல பாமகவுடைய சட்டமன்ற குழு தலைவர் GK மணிக்கு கொடுத்திருக்கிற நேரத்துக்குள்ள அவருடைய விவாதம் முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா இந்த கேள்வியில அவர் எழுப்பியிருப்பார். சரி, சட்டமன்றத்துல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் உட்கார்ந்து இருந்தாங்களே, அவங்க என்ன கிழிச்சாங்க?
ம்.
அவங்க என்ன பேசினாங்க? வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா எந்த விசிக எம்எல்ஏ பேசினா? பாமகவுடைய சட்டமன்ற குழு தலைவர் GK மணி பேசுறாரு, வேல்முருகன் கூட பேசியிருக்காரு. ஆனா இவங்க விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் என்ன பண்ணியிருந்தாங்க? 4 பேர் சட்டமன்றத்துல கொரட்டை விட்டுட்டு இருந்தாங்களா? இல்ல சட்டமன்ற கேண்டீன்ல போண்டாவை கப்புன்னு வாயில் அமுத்திட்டு பேச முடியாத அளவுக்கு உட்கார்ந்து இருந்தாங்களா?
ம்.
அதை பத்திலாம் ஏன் இந்த கரிகாலன் போன்ற அயோக்கிய பேர்வழிகள்லாம் பேச மாட்டேங்கிறாங்க? பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துல தன்னுடைய கடமையை செய்யறாங்களா இல்லையா? அதாவது அதானிக்கு எதிராக வந்து அதானியோடு எங்களுக்கு தொடர்பு இல்லை, அதானியை நான் சந்திக்கல, அதானிக்கிட்ட எந்த ஒப்பந்தமும் கையெழுத்து போடல அப்படின்னு சொல்லும் போது அதிமுகவை சார்ந்தவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? நீங்க வந்து வெளியே வந்து வாய்கிலேயே பேசுறீங்க எடப்பாடி பழனிசாமி அதிமுக எல்லாம். சட்டமன்றத்துல அந்த கேள்வி எழுப்பும் போது இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் ஏன் இந்த கரிகாலர் அந்த கேள்வி கேட்கல?
ம்.
அதிமுக எம்எல்ஏக்கள் அமைதியா இருந்தாங்க, ஏன் பேசல?
இல்ல சார், இங்க பிரச்சனையே கேள்வி கேட்கறதுன்றது முக்கியம் இல்ல.
ஏன் அதை கேட்கல?
அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் தடித்து இருக்குன்றதுதான் இங்க பொருள். அவர் வந்து மதிப்பிற்குரிய மருத்துவர் ஐயா அவர்களை ரொம்ப பயன்படுத்தாத வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்துறாரு. சோத்துல அடிக்கிறது, சேத்துல அடிக்கிறது, வாய்க்கரிசி போடுறது, இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள் தானே சார். நீங்க ஒரு ஊடகவியலாளர்னா நெறியோடு பேசணும்ல. ஏன் இந்த தமிழக அரசினுடைய உளவுத்துறை இது போன்ற இவங்க எல்லாம் ஏன் இதை கவனிக்கலன்னு நான் கேட்கிறேன். ஏன் சார் உங்களுடைய ஊடகத்துறை இன்னும் கண்டுக்கிறிய? பாட்டாளி மக்கள் கட்சியின் ஊடகத்துறை என்ன பண்ணுது? ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச்செயலாளரோ அல்லது மற்ற பொறுப்பாளர்களோ மாவட்ட செயலாளர் கூட இன்னும் அதை கண்டிக்கலையே ஏன்?
பாட்டாளி சார், அதாவது அவன் பேசுனதை மாவட்ட செயலாளர் நிறைய பேர் பார்த்தே இருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு வந்து திருவண்ணாமலை மாநாட்டு வேலை அவங்களுக்கு தலைக்கு மேல இருக்கு.
இல்ல சார், அவர் இந்த மாதிரி ஒரு தனிநபர் தாக்குதலா அவர் பயன்படுத்துறாரு. ஒரு அரசியல் தலைவரை முன்னிலைப்படுத்துற மாதிரி அவர் பேசல. திரு மருத்துவர் ஐயா அவருடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் அவர் விமர்சனம் பண்றாரு. இன்னும் ஒரு படி மேல திரு அன்புமணி அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த மக்கள்லாம் வந்து இதே திரு சவுனி அன்புமணி அவர்கள் தருமபுரியில வேட்பாளர் நடத்தும் போது குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்து பிரச்சாரம் பண்ண வந்தாங்க. அப்பதான் அவங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கணும்னு நாங்க பாக்குறோம். அவங்க வெயில் படாத முகத்தை சேர்ந்தவங்க, ரொம்ப அப்படியே வெள்ளை வெள்ளையா இருப்பாங்க அப்படிலாம் வந்து அவங்களுடைய குடும்பத்தை விமர்சனம் பண்றதுக்கு இவர் யாருன்னு நான் கேக்குறேன். இதை ஏன் சார் உங்களுடைய பாட்டாளி கட்சி கண்டிக்கல?
சார், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிக்காம இல்ல, பல முறை இவனை வந்து செருப்புல அடிச்சிருக்கோம். நாமளும் பல முறை இவனை வந்து பயங்கரமா வாரி இருக்கோம். ஆனாலும் இது வந்து நாய் போய் சேத்துல உளுந்து எந்திரிச்சு வர மாதிரி, இது வந்து மனித மலத்திலேயே உளுந்து எழுந்து வர நாய். நாயில கூட வந்து பல உயர்தர நாய்கள்லாம் இருக்கு. இது வந்து ரொம்ப மற்றகமான நாய். இது வந்து மனித மலத்தை மட்டுமே சாப்பிடக்கூடிய நாய். இந்த நாய் அப்படிதான் பேசிட்டு இருக்கும்.
சார், அவர் லெவலுக்கே நம்ம இறங்கி பேசணும்னு அவசியம் இல்லை சார்.
நாம வந்து இவன் பல முறை இந்த இல்ல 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 அதை வந்து நாம பல முறை பதிவு பண்ணியிருக்கோம்.
நான் என்ன சொல்றேன்னா, கருத்து முதல்ல நீங்க ஏன் பதிவு பண்ணலன்னு கேக்குறேன்.
நாம மட்டும் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஊடகத்தை சார்ந்த பலர் வந்து இவனுக்கு எதிராக வந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு முறை வந்து தமிழ் பேரரசு கட்சியுடைய தலைவர் இயக்குனர் கௌதமனை கூட்டு உட்கார வச்சுக்கிட்டு இவங்க வந்து தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டு கௌதமனுக்கு மிகப்பெரிய மோதலையை உருவாக்கினார். கௌதமன் வந்து டே உனக்கெல்லாம் நான் பேட்டி கொடுங்க அவசியம் கிடையாது போடா அப்படின்ட்டு.
இல்ல இல்ல, அது அவரு ரெண்டு முறை அந்த மாதிரியான ஒரு கருத்து முதல்ல அவர்கிட்ட நடந்திருக்கு
இல்ல, அதாவது ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு இல்ல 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 அதாவது ஒரு ஒரு வஞ்சகத்தோட ஒரு என்னன்னா பாமகவிட்ட வந்து வன்முறையை தூண்டணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தகராறு வந்துட்டா கூட அதை வந்து பெருசுபடுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஊடகத்துல பேசிட்டு இருக்கவங்க. இவனுங்க வந்து என்னன்னா அரசியல் நாகரிகம் எதுவுமே தெரியாது.
சார். இல்ல இல்ல, நீங்க திரு
இவங்களுடைய பிறப்பை வந்து நீங்க நம்ம ஆராய்ச்சி பண்ணி இல்ல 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 ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, அது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்னு சொல்லுவாங்க. அரசியல்ல ஒரு விவாதம் பண்றீங்க அப்படின்னா நீ கலைஞருக்கு ஸ்டாலினுடைய கருத்துக்கு ஆதரவா நிற்கிறீங்கன்னா நீ ஸ்டாலினுக்கு கருத்தை வந்து கருத்தா பேசணும், கருத்தியலை வந்து கருத்தியல் களத்துல எதிர்கொள்ளணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் வராங்க, அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் போய் சௌமியாவுக்கு வேலை செஞ்சாங்க. அப்ப ஸ்டாலின் குடும்ப உறுப்பினர் என்ன வீட்டுல தூரி ஆடிக்கிட்டு இருந்தாங்களா? ஸ்டாலின் குடும்ப உறுப்பினர்லாம் போய் வேலை செய்யலையா? ஸ்டாலின் குடும்பத்திலிருந்து யாரும் போகலையா? கருணாநிதி குடும்பத்திலிருந்து யாரும் போகலையா? அவங்க எல்லாம் களத்துல இறங்கி போய் வேலை பார்க்கலையா திமுகவுக்கு? திருமாவளவன் தான் குடும்பமே இல்ல, போகல. அன்புமணிக்கு பெரிய குடும்பம் இருக்கு, அதனால போய் வேலை செய்யறாங்க. அதுக்காக குடும்பம் இல்லாதவங்களாம் வந்து அங்கலாச்சா என்ன பண்ண முடியும்? உள்ள பக்கம் அந்த உரலை எடுத்து வயிற்று அடிச்சுக்க மாதிரி இடிச்சுக்க வேண்டியதுதான். நீங்க மல்லடி உரலை எடுத்து வயிற்றுல இடிச்சுக்கிட்டா குழந்தை பேக்கல அப்படின்னு. அது மாதிரி திருமாவளவன் குடும்பமே இல்லை, அவங்க போகல. அன்புமணிக்கு பெரிய குடும்பம் இருக்கு, டாக்டர் ஐயா அவருக்கு பெரிய குடும்பம் இருக்கு, அதனால அவங்க தேர்தலில் போய் வேலை செய்யறாங்க. அதை பார்த்து உங்களுக்கு ஏன் பொறாமையா இருக்குது? அதானே வந்து இன்னைக்கு நாட்டில் இருக்கிற உண்மை. ஏன் காங்கிரஸ் கட்சியில வந்து இன்னைக்கு திருமாவளவனும் திமுகவும் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியில சோனியா காந்தி தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகலையா? பிரியங்கா காந்தி போகலையா? பிரியங்கா காந்தியுடைய புருஷன் ராபர்ட் வதேரா போகலையா? ராகுல் காந்தி போகலையா? அவங்கெல்லாம் குடும்பத்தோட வந்து போய் தேர்தல் வேலை செய்யறாங்கல்ல. அவங்கெல்லாம் என்ன நீக்ரோ மாதிரியா இருக்காங்க? அவங்கெல்லாம் கலரா சிவப்பா தானே இருக்கிறாங்க.
அதை பத்தி பேசுங்களேன், ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பாமக போனா மட்டும்தான் உங்களுக்கு எரியுதா
இல்ல சார், அவர் பண்ண இல்ல நம்ம அவர் பண்ண தப்ப நாம திரும்ப பண்ணணும் அவசியம் இல்லையா? அது அவங்க அவங்க வசதி வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய இருப்பாங்க. படிச்சவங்க, மெத்த படிச்சவங்க, அவங்க அந்த மாதிரியான இதுல இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இதை வந்து இவர் இது போன்ற ஒரு ஊடகவியலாளர் பேர்வையில ஒரு போர்வையில இது மாதிரியான செயல்கள் செய்வது ஏன் உங்க கட்சி சார்பா கண்டிக்கலன்றதுதான் என்னுடைய கேள்வி. அந்த கட்சி வந்து கண்டிச்சிருக்கணும், அல்லது நீங்க கட்சியே கண்டிக்கலாம் கூட மாவட்ட அளவிலான ஒரு
சார்? சார் இது இப்ப இல்ல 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 அதாவது பாமகவுல இருந்து ஏன் கண்டிச்சாங்க கண்டிக்கலன்ற விவாதம் இன்னைக்கு முக்கியம் கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், ஒரு அரசியல் தலைவரை மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் அரசியல் நாகரிகம் திமுகவுக்கு சொந்தம், அதான் அண்ணா கத்து கொடுத்தாருன்னு சொல்றீங்களே, அந்த திமுக காரன் இந்நேரம் கரிகாலன் செருப்புல அடிச்சிருக்கணுமா வேணாமா? தமிழ்நாட்டுடைய ஒரு அரசியல் தலைவரை நீ எப்ப இப்படி பேசலாம் அப்படின்னு திமுக நேரம் அவனை செருப்புல அடிச்சிருக்கணும். கரிகாலன் பண்ணால அப்படின்னா என்ன, அவங்களே திட்டமிட்டு அவனை தூண்டி விடுறாங்கன்னு தான் அர்த்தம். பாமக கண்டிக்கல, பாமக கண்டிக்கல, பாமக அமைதியா இருக்காங்க அப்படின்னு பேசுவதால் வந்து ஒரு பயனும் இல்லை. இவங்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு வழக்கை சந்திச்சுக்க வேண்டிய ஒரு தேவை இன்னைக்கு பாமகவுக்கு கிடையாது. திமுக இப்படி நீ பேசலாமா, நீ பேசுறதுனால திமுகவுக்கு தான் அவ பெயரு அப்படின்னு இந்நேரம் திமுக ஸ்டாலின் போய் செருப்பு கழட்டி நான் அடிச்சிருக்கணும். இல்ல திமுக இருக்க துரைமுருகனோ யாராவது செருப்பு கழட்டி அவனை அடிச்சிருந்தாங்கன்னா திமுக கிட்ட ஒரு கருத்தியல் மோதல் இருக்குது, கருத்தியல் வேறுபாடை வந்து அவங்க பேசுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அவங்கள பேச விட்டு வேடிக்கை பாக்குறது யார்? திமுக தானே. ஏன் திமுகவில் வண்ணை செல்லான்னு ஒரு பொம்பளை ஒருத்தி பேச்சாளர் இருந்தால அவ எம்ஜிஆர் புருக்லின் ஆஸ்பத்திரியில படுத்திருக்கும் போது ஒரு கூட்டத்துல போய் எல்லாரும் எந்திரிச்சு 2 நிமிஷம் அமைதியா நில்லுங்க, எம்ஜிஆர் செத்து போயிட்டாருன்னு சொன்னால அவங்களையே கண்டிக்கல திமுக. எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை திமுக பண்ணாங்க. அப்படிப்பட்ட பேச்சாளர்லாம் தூண்டி விடுறாங்க. ஏன் இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த குடியாத்தம் குமரன், இப்படி வந்து மூக்களை புழுத்து போய் பேசுறவன்லாம் பேச்சாளர் வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி கரிகாலன் எப்படி அவங்க போய் கேட்பாங்க? அவங்க தூண்டி விடுறாட்டு சண்டை போட்டுட்டு இருக்கணும். திமுக தான் எதிர்பார்க்குது. இப்படி தூண்டி விட்டா திமுக பாமகவை சார்ந்தவர்கள் அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சிட்டு இருக்கலாம். 10 வருஷம் அண்ணா திமுக ஆள்ட்டு, 10 வருஷம் திமுக ஆள்ட்டு, இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, விளிம்பு நிலை மக்கள்ல இருந்து வந்தோம், நாங்க வந்து சோத்துக்கே இல்லாத கூட்டத்துல இருந்து வந்தோம்னு சொல்றவன் எல்லாம் இவனுங்களுக்கு சோறு கிடைச்சா போதும்னு அந்த விளிம்பு நிலை மக்களை ஏமாத்தக்கூடிய வேலையை திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலையை தான் அவன்லாம் பண்ணிட்டு. யாரு? இந்த கரிகாலன் மாதிரி ஆட்கள்லாம். தொடர்ந்து திமுக அண்ணா திமுக நாட்டை ஆளட்டும். விளிம்பு நிலை மக்கள்ல இருந்து வர தமிழகத்தின் ஆக பெரும் சமூகங்களா இருக்கின்ற வன்னியரோ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி விடக்கூடாது அப்படின்னு திமுக நினைக்குது. அதுக்கு ஒத்து உதறானுங்க, அதுக்கு ஜால்ரா அடிக்கிறானுங்க, அதுக்கு திமுகவின் காலை நக்கி குடிக்கிறாங்க, அறிவாலயத்தின் அடிமைகளா கிடக்குறாங்க, அறிவாலயத்தின் காலடியில வீழ்ந்து கிடக்குறாங்க. அறிவாலயம் வீசுகின்ற எலும்பு துண்டுகளுக்கு குறைக்கின்ற சொறி நாயா வெறி நாயா மோசமான தெரு நாயா இருக்கிறாங்க. அப்படிப்பட்டதுதான் அந்த கரிகாலன் போன்றவங்களா.
திரு அன்புமணி அவர்கள் நாடாளுமன்றத்துக்கே போல, அட்டண்டன்ஸே அவருக்கு சரியா இல்ல, தத்தின்றார் சார் ஒரு வார்த்தையில.
சார், தத்திங்கிற பேர் தமிழ்நாட்டுல
இது வந்து இரு கட்சிகளிடையே மோதல் உருவாக்குற மாதிரி இல்லையா?
இல்ல, அதைத்தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. மோதலை உருவாக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காக போராடுது, அதை விட்டு வெளியே போயிடணும்.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சி மதுஒழிப்புக்காக போராடுது, அதை பத்தி அவங்க பேசக்கூடாது.
ம்
இந்த மாதிரி சாதாரண சில்லறத்தனமான சண்டை போட்டுட்டு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குன்னு தான் எதிர்பார்க்க. சார், தமிழ்நாட்டுல தத்திங்கிற பேர் யாருக்குன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை ஸ்டாலினை தான் பலர் சொல்லியிருக்காங்க தத்தின்னு.
ம்
இவன் ஒருத்த வந்து அன்புமணி தத்தின்னு சொல்லாமா? அன்புமணி பாராளுமன்றத்துக்கு போகலன்னு இவன் என்ன விளக்கு பிடிச்சி பார்த்தானா? பாராளுமன்றத்துக்கு யார் போனாங்க போகலங்கிறத நாடு பார்த்துக்கிட்டு இருக்குது. எத்தனை பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் அன்புமணி பேசியிருக்காருன்றத நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. பாராளுமன்றத்துக்கே போகாத திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நான் பட்டியல் சொல்லட்டுமா? பாராளுமன்றத்திலே வாய் திறக்காத திமுக உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. திருச்சி சிவா, ஆ ராசா போன்ற ஒரு சிலரை தவிர திமுக கூட்டணியில 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இன்னைக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை எத்தனை பேர் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் சரியான அட்டண்டன்ஸ் கொடுத்திருக்காங்க? எத்தனை பேர் பாராளுமன்றத்துக்கு சரியா போயிருக்காங்க? முதல்ல அந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர் பேர் அந்த கரிகாலன் சொல்ல சொல்லுங்க. எந்த தொகுதியில யார் பாராளுமன்ற உறுப்பினர் சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ம்
அதுவே தெரியாது. பாராளுமன்றத்தில் உறுதிமொழி எடுக்க வாயை திறந்து திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதாவது பாராளுமன்றத்துல தனக்கு ஒரு வரலாறு படிச்சவர் பேர் என்ன? அண்ணா. பாராளுமன்றத்தில் அண்ணா பேசியதுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டை திரும்பி பார்த்தாங்க அப்படின்னு திருச்சி சிவா சொல்லியிருக்காரு. அது ஒரு விதத்துல உண்மை, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு இருக்கிற திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் பாராளுமன்றத்தால் தமிழ்நாட்டு மானத்தை கப்பல் ஏற்றி விட்டாங்க. ஏன் திருமாவளவனே கப்பல் ஏற்றி விட்டு தானே வந்தாரு. மதுபான கடைகளை மூடுகின்ற அதிகாரம் தமிழக அரசுக்கு இருக்கிறது. ஆனா அங்க போய் நின்று மத்திய அரசு பூர்ண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். இல்ல ஒரு சட்டம் படிச்ச ஒரு வக்கீல் வேற திருமாவளவன். அன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே திருமாவளவனை பார்த்து காரி துப்பிருச்சு. நீ என்னடா பார்லிமெண்ட்ல பேசுற, தமிழ்நாடு சட்டமன்றத்துல பேச வேண்டியது வந்து பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்கிற. நிர்மலா சீதாராமன் போய் தமிழ்நாடு சட்டமன்றத்துல கேளுங்கடா, போய் தமிழ்நாடு அரசு சொல்லி முதல்ல தமிழ்நாட்டுல மதுபான கடை மூட சொல்லுங்க. இந்த அதிகாரம் அவங்கிட்ட தான் இருக்குது, எங்கிட்ட கிடையாது. நிர்மலா சீதாராமன் சொல்லியா? இந்த மாதிரிலாம் எக்கு தப்பா போய் மாட்டிக்கிற அளவு கேள்வி எல்லாம் அன்புமணி கேட்க மாட்டார். அன்புமணி கோதாவரி காவிரி இணைப்பை பற்றி பார்லிமெண்ட்ல பேசுனது இவங்க பாக்கலையா? நீட் தேர்வை ரத்து பண்ணுன்னு பேசுனது நீங்க பாக்கலையா? எத்தனை பிரச்சனைகள் அன்புமணி பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு.
ம்
இவங்க மாதிரி போய் உப்பு சப்பு இல்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு உட்காந்துருப்பாங்களா?
அதுதானே இவங்க பேசிட்டு இருக்காங்க பாராளுமன்றத்தில்.
இல்ல சார், மத்தியில 2% மாநிலத்துல 10.5%ன்றது பாமகவுடைய கோரிக்கையா இருக்குது. மாநிலத்தை மட்டும் இடஒதுக்கீடுக்காக போராடுற பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில 2%ன்றதை ஏன் மோடி அவருடைய நண்பர் தானே ஏன் அங்க கேட்கலன்னு கேக்குறாங்களே.
இல்ல, அதாவது நான் என்ன கேட்கிறேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தணும்னு கோரிக்கை வைக்கிற மு.க. ஸ்டாலின் வன்னியர்களுக்கு 2% இடஒதுக்கீடு மத்திய அரசு கொடுக்குன்னு ஏன் கோரிக்கை வைக்கல? வச்சிருக்கலாம்ல. ஸ்டாலின் அந்த கேள்வி கேட்கலாம்ல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துற அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு. அந்த அதிகாரத்தை மாநில அரசு, தமிழ்நாடு அரசு, இன்றைக்கு இருக்க திமுக அரசு பயன்படுத்தல. 2% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு. நாங்க தானே வந்து பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா தானே இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு கல்வியில் 27% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தே பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா தானே. சமூக நீதி காவலர்னு சொன்னீங்களே, கருணாநிதி வாங்கி கொடுத்தாரா? சமூக நீதி காவலர்னு பட்டம் சூட்டி ஸ்டாலின் வாங்கி கொடுத்தாரா? அல்லது வந்து பெரியாரியம் பேசுற, சமூக நீதி பேசுற, அம்பேத்கரியம் பேசுற திருமாவளவன் வாங்கி கொடுத்தாரா? இல்ல இந்தியாவுல வேற எந்த அரசியல் கட்சி தலைவர் வாங்கி கொடுத்தாங்க? யார் பேசுனாங்க? யார் நெருக்கடி கொடுத்தாங்க? சோனியா காந்திக்கும் பிரணாப் முகர்ஜிக்கும் மன்மோகன் சிங்குக்கும் சிதம்பரமும் அமர்ந்திருந்த அந்த கூட்டணி கட்சி கூட்டத்துல அந்த கோரிக்கையை எழுப்பி பிடிவாதமா நின்று போராடி அந்த 27% இடஒதுக்கீட்டை இந்தியாவுல கல்வி நிறுவனங்கள்ல வாங்கி கொடுத்தது யாரு? பாமகவுடைய நிறுவனம் டாக்டர் ஐயா. ஏன் திருமாவளவன் வாய்கிலேயே பேசுறாருல, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை பத்தி பேசுறீங்கல்ல, ஜாதி ஒழிப்பை பத்தி பேசுறீங்கல்ல, நீங்க வந்து பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னையே நீங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு மருத்துவ உயர்கல்வியில் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, போராடி இருக்கலாம்ல. ஏன் கருணாநிதி மகன் ஸ்டாலின் வாங்கி கொடுத்துருக்கலாமே, கலைஞர் கருணாநிதி வாங்கி கொடுத்துருக்கலாமே, ஏன் அவங்கெல்லாம் வாங்கி கொடுக்கல? சமூக நீதி என்கின்ற அந்த கொள்கை கோட்பாடு ரத்தத்திலேயே கலந்துருக்குது. பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரான உடனே உயர் மருத்துவ கல்வியில் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரா இல்லையா? 2% எங்களுக்கு வாங்குறோம், வாங்கல அது அடுத்தது. ஆனா எங்களையும் தாண்டி தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்காக அந்த இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்த வரலாறு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கு. நாங்க வாங்கல, எங்களுக்கு கிடைக்கல, ரைட். எங்களுக்கான காலம் வருகிற பொழுது, எங்களுக்கான சூழ்நிலை வருகின்ற பொழுது அதுக்காக போராடுவோம், வாங்குவோம். எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் 10.5% இடஒதுக்கீடு கிடைக்கல. ஆனா தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வன்னியர்களுடைய பாதுகாவலர் வன்னியர்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டிட்டார் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், அவர் சமூக நீதி காவலர்னு வாய்கிலேயே பேசுறீங்கல்ல, அந்த வன்னியருடைய 2% இடஒதுக்கீட்டை மத்திய அரசு கொடுக்கணும்னு ஸ்டாலினை வாயை திறந்து பேச சொல்லுங்களேன் பார்ப்போம். ஸ்டாலின் அந்த கேள்வி கேளுங்களேன் பார்ப்போம். ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
இவங்களுக்கு வந்து சமூக நீதிக்காக பேச வேண்டும் என்ற அக்கறையோ, வன்னியர்களுக்கு 2% மத்திய அரசனுடைய நிறுவனங்களில் கல்வி வேலை வாய்ப்பில் வாங்கி கொடுக்கணுன்ற அக்கறையே கிடையாது. பாமக நிறுவனம் டாக்டர் ஐயாவின் மீது சேற்றை வாரி பூச வேண்டும், புழுதியை வாரி தூற்ற வேண்டும், அவருடைய நேர்மையை சந்தேகப்பட வைக்க வேண்டும், தமிழக மக்களிடம் அவரை பற்றி ஒரு தவறான கண்ணோட்டத்தை உருவாக்க வேண்டும். அதற்காக திமுக கிட்ட போடுற எலும்பு துண்டுக்கு குறைக்கின்ற நாய்கள் தான் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நாயில முதன்மை சொறி நாய், வெறி நாய் இந்த கரிகாலன்.
நன்றி சார், உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.